Pakistan நாட்டுல நாளுக்கு நாள் பள்ளி செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை வேகமாக குறைந்து கொண்டே வருது. இது மட்டும் இல்லாம கல்வியின் தரமும் மோசமாக இருக்கிறது. இந்த நிலையில தான் இவற்றை மேம்படுத்த இந்தியாவின் கல்வி திட்டத்தை பின்பற்ற வேண்டும்னு ஆசிய வளர்ச்சி வங்கி அறிவுறுத்தியுள்ளது. ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு பொருளாதாரம் முக்கிய பங்காற்றுது. இந்த பொருளாதாரத்தை நிலையாக வைத்திருக்க கல்வி அறிவு மிகவும் முக்கியம். எந்தெந்த நாடுகளின் கல்வி அறிவு பெரிய அளவில் வளர்ச்சி கண்டிருக்கிறதோ அந்த நாடுகளின் பொருளாதாரம் சீரானதாக இருக்கிறது அப்படிங்கிறது ஆய்வு ரீதியில நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே உலக நாடுகள் அனைத்தும் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வர்றாங்க. இந்த வரிசையில பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா சுமார் இரண்டு புள்ளி ஆறு கோடி குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகாம இருக்காங்க. இது அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கு. எனவே இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு தீர்வை முன்மொழிய வேண்டும்னு அந்த நாட்டு அரசு ஆசிய வளர்ச்சி வங்கியிடம் கோரிக்கையை வச்சிருந்தாங்க. அந்த கோரிக்கையை ஏற்ற வங்கி இந்திய கல்வி திட்டத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தலை பாகிஸ்தானுக்கு வழங்கியுள்ளது. அதாவது இந்தியாவில் ULLAS ஒருங்கிணைந்த கற்றல் மற்றும் கற்றல் மதிப்பீட்டு முறை, இந்த கல்வி திட்டம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மத்திய அரசால தொடங்கப்பட்டது. இது பல்வேறு தொழில்நுட்ப மற்றும் கல்வியியல் கண்டுபிடிப்புகள் மூலம் கல்வி அனுபவத்தை நெறிப்படுத்தவும் மேம்படுத்தவும் வடிவமைக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைந்த அணுகுமுறை. ஒவ்வொரு மாணவரின் தனிப்பட்ட தேவைகள் மற்றும் முன்னேற்றத்திற்கு ஏற்ப கல்வி உள்ளடக்கத்தை மாற்றி அமைக்கும் கற்றல் தொழில்நுட்பங்களை இந்த அமைப்பு கொண்டிருக்கிறது. மத்திய மாநில அரசுகளை இணைத்து கல்வி இலக்குகளை அடையும் வகையிலும் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இதனுடைய சிறப்பு அம்சமும் கூட. எனவே இதனை Pakistan பின்பற்றுவதன் மூலம் நல்ல பலனை அடைய முடியும்ட்டு ஆசிய வளர்ச்சி வங்கி நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே Pakistan அரசியல்ல ஒரு நிலையற்ற தன்மை நீடித்து வருது. தற்போது புதிய பிரதமர் பதவியேற்ற பின்னர் சூழல் மாறி இருக்குது. எனவே இந்த நேரத்துல கல்வியில் பெரும் பாய்ச்சல் தேவைப்படுது. இதற்காகத்தான் Pakistan ஆசிய வளர்ச்சி வங்கியிடம் நேரடியாகவே ஆலோசனை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு இந்தியாவுடைய கல்வி முறையை நீங்கள் பின்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கு. அதை Pakistan பின்பற்றுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.